முப்பத்தி ஒரு வருட அனுபவம் பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரா ரியல் எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ ராகவேந்திரா நகர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் இருந்து இடங்கள் விற்பனைக்கு இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. இடம் வாங்குவதற்கு பேங்க் லோன் வசதியும் இருக்குங்க. இந்த இடம் திருச்சியில் கேகே நகரில் ஓலையூர் பாபா கோவிலுக்கும் ஸ்ரீதேவி கோவிலுக்கும் நியரில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வழியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. கேகே நகரில் இருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி கார்ப்பரேஷன் எல்லைக்கு உட்பட்டு இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குங்க. ஏசியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெறும் நான்கரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. போர்வெல் போட்டிங்கன்னா ஐம்பது அடியில் சுவையான குடிநீர் கிடைக்குங்க. இடத்துக்கு நியர்லேயே பாபா கோவிலும் ஸ்ரீதேவி கோவிலும் வனப்பேச்சி அம்மன் கோவிலும் சஞ்சீவராயர் ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் புதுசாக வரக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரா கோவில்னு அனைத்து கோவில்களுமே நியர்லியே இருக்குங்க. ரிங் ரோட்டில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. ஏர்போர்ட்டில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு நியரில் டைடல் பார்க்கும் கிரிக்கெட் ஸ்டேடியமும் புகழ்பெற்ற லூலு மால், தமிழகத்தில் முதல் ஒலிம்பிக் அகாடமி இருபத்தி ஐந்து ஏக்கரில் எழுபத்தி ஆறு கோடியில் கனரக சரக்கு வாகன முனையம் மற்றும் பத்து ஏக்கரில் திருச்சி ட்ரேட் சென்டர் என அனைத்துமே இந்த இடத்தை சுற்றிலுமே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குங்க. இடத்தை வாங்குவதற்கு பேங்க் லோன் வசதிகளும் செய்து தரப்படும். ஒரு சதுர அடியின் விலை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் இருந்து வீட்டு மனைகள் இருக்குது. ஸ்ரீ ராகவேந்திரா நகரை சுற்றி இருபத்தி ஐந்து நகர் சூழ்ந்திருக்கு. இப்போது வாங்கும் மனை இரண்டு வருடத்தில் கண்டிப்பாக இரட்டிப்பாகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.